MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சார், சமீபத்துல விஜய் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் நிர்வாகி நிர்மல்குமார் அவர்களையும் தமிழக வெற்றி கழகத்தோடு இணைத்து அவர்களுக்கு மிக முக்கிய பொறுப்புகளை வழங்கி இருக்கிறார். இந்த இணைப்பை முதல்ல எப்படி பாக்குறீங்க? அதற்கு பிறகு சில சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அவருடைய ஆதரவு வட்டத்துல, அது குறித்து கேட்கிறேன். முதல்ல அந்த இணைப்பை எப்படி பாக்குறீங்க?
ஏதோ ஒரு வருடத்துக்கு பிறகு சில புது ரத்தங்கள் உள்ளே வந்திருக்கிறது. இப்பொழுது ஏதோ அரசியல் பணியை செய்வதற்கு அவர்கள் தங்களை தயார்படுத்தி கொண்டு வருகிறார்கள் என்று கருதுகிறேன். சில பல்வேறு கட்சிகளிலிருந்து வந்தவர்களை அவர்கள் உள்ளே இழுத்து அவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். இது தொடக்கம்தான் என்று நினைக்கிறேன். போக போகத்தான் தெரியும் அவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்று போக போகத்தான் தெரியும். வாழ்த்துக்கள் அவர்களுக்கு.
சாதாரண அரசியல்வாதிகளா இவங்க ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போனதா பார்க்க முடியுமா? ஏன்னா அந்த கட்சிக்கு தீவிரமாக ஆதரவு தெரிவித்து வந்த மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் இன்றைக்கு மிக கடுமையாக விமர்சிக்கும் நிலைக்கு இறங்கி வந்துள்ளார். என்ன சொல்றாருன்னா, கேடர்ஸ் கட்சியை நடத்துவாங்களா, இது மாதிரி வியூக வகுப்பாளர் கையில கட்சியை ஒப்படைப்பீங்களா, இது என்ன மாதிரியான அரசியல், இது ஆரோக்கியமான போக்கா அப்படின்ற மாதிரி கேள்விகளை எழுப்பிட்டு அந்த ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து மாறி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
மூத்த பத்திரிகையாளர், மூத்த அரசியல்வாதி திரு ஐயநாதன் அவர்கள் பல்வேறு கருத்துக்களில், பல்வேறு அரசியல் நிலைப்பாடுகளில் ஒரு தனித்துவமான கொள்கையை கொண்டவர். அவர் ஒரு ஆழமான அரசியல் அனுபவம் பெற்றவர். ஒரு அரசியலில் பல்வேறு பரிணாமங்களை சந்தித்து வந்தவர். ஒவ்வொரு பிரச்சனைகளை பற்றியும் ஒரு ஆழமான கருத்துக்களை கொண்டவர் தான் திரு ஐயநாதன் அவர்கள். அப்படிப்பட்டவர் விஜய்க்கு கிடைத்திருந்தால் உண்மையிலேயே அது ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாகத்தான் இருந்திருக்கும். அரசியல் என்பது இவர்களுக்கெல்லாம் ஒரு விளையாட்டு என்பது போல தெரிகிறது. அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனேயே முதல்வராகி விடலாம் என்ற கனவு சினிமா நடிகர்களுக்கு வருவது இயற்கையாக இருக்கிறது. அதில் விஜயும் விதிவிலக்கு அல்ல. இவர்கள் இந்த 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 பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த ஐடி துறையில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஸ்பெஷலிஸ்டெல்லாம் வைத்து கொண்டு அவர்கள் மூலமாக அரசியல் நடத்திவிடலாம் என்று இவர்கள் கனவு கண்டார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே இவர்களெல்லாம் பரிதாபத்துக்குரியவர்களாக மாறிவிடுவார்கள். இதை விஜய் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது அரசியல் என்பது விஜய் வந்து இப்போ நீங்கள் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கார். இது ஒரு சித்தாந்தத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. இவர்களுக்கென்று ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி அந்த சித்தாந்தத்தின் மீது பற்று கொண்ட பல்வேறு சிந்தனைவாதிகளை தன் பக்கம் ஈர்த்து அதன் மூலமாக ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பை கட்டமைத்து உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல விஜய் கட்சி. காங்கிரஸ் அப்படின்னா காங்கிரஸ் வந்து சுதந்திர போராட்டத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அனைவரும் சுதந்திர போராட்டத்திற்கு போராடிய அனைவரும் காங்கிரசின் பின்னாலே, காந்தியின் பின்னாலே, ஜவஹர்லால் நேரு பின்னாலே அணிவகுத்து திரண்டு எழுந்து அந்த விடுதலைக்காக போராடி வந்த கட்சி தான் அந்த கட்சி. சோசலிச செக்யூலர் ஒரு சித்தாந்தத்தை கொண்ட கட்சியாக காங்கிரஸ் இருந்து வந்தது. அதே மாதிரி பிஜேபி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்எஸ்எஸ்ஸின் அடிநாதமாக விளங்கிய ஜனசங்கம் போன்ற பல்வேறு பரிணாமங்களை அவர்கள் பெற்று இன்றைக்கு 100 வருடங்கள் கழித்து அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் தொடர்ந்து இருக்கிறார்கள். இது வந்து பிஜேபியினுடைய சித்தாந்தம், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், இந்துத்துவ சித்தாந்தம். இது வந்து மதச்சார்பற்ற சித்தாந்தம் அல்ல, இது ஒரு மதம் சார்ந்த சித்தாந்தத்தை கொண்ட கட்சியாக பிஜேபி விளங்குகிறது. எனவே அதன்பால் ஈர்க்கப்பட்டவர்கள் அனைவருமே அந்த சித்தாந்தத்தின் பின்னால் சென்று அந்த கட்சியை பலப்படுத்துகிறார்கள். இது 2. 3, தமிழகத்தை எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் திராவிட சித்தாந்தம். அப்போ இந்த திராவிட சித்தாந்தம் இது வந்து நீதி கட்சி காலத்திலிருந்து உருவாக்கப்பட்டு அடுத்து திராவிட கழகமாக மாறி திராவிட கழகத்தின் பால், பெரியாரின் பால் ஈர்க்கப்பட்டு படித்தவர்கள், மாணவர்கள், பல்வேறு சிந்தனைவாதிகள், இவர்கள் அனைவருமே பேச்சாற்றல் மிக்கவர்கள், எழுத்தாற்றல் மிக்கவர்கள், பல்வேறு இலக்கிய தமிழ் இலக்கிய ஆற்றல் மிக்கவர்கள், வழக்கறிஞர்கள், பல்வேறு துறையை சார்ந்தவர்கள், இவர்கள் அனைவருமே பெரியார் பின்னால், அண்ணா பின்னால் சென்று இந்த திராவிட கழகத்தை நிறுவி அதற்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து பணியாற்றியவர்கள். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னோடிகள், மூத்த முன்னோடிகள் அவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நெடுஞ்செழியன், அன்பழகன், கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், மதியழகன், இப்படி வந்து நீங்கள் வந்து லிஸ்ட்டு போட்டே போகலாம். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தலைவர்களை நீங்கள் பார்க்கலாம். அத்தனை பேருமே வந்து பேச்சாற்றல் மிக்கவர்கள், எழுத்தாற்றல் மிக்கவர்கள், ஒரு தத்துவ சிந்தனை ஆற்றல் மிக்கவர்கள், போராட்ட குணம் கொண்டவர்கள், மக்களை நேசிப்பவர்கள். இப்படி அவர்கள் பின்னால் சென்றவர்கள். இப்படி பின்னால் சென்று அவர்கள் உருவாக்கப்பட்ட கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். இதற்கு அடிநாதமாக விளங்கியவர் எம்ஜிஆர். அப்போ அந்த எம்ஜிஆர் அவர்கள் தான் அந்த 1967 திமுக ஆட்சிக்கட்டில் அமைவதற்கு காரணமாக இருந்தார் என்றுதான் எம்ஜிஆரை இதயக்கனி என்று அண்ணா அவர்கள் புகழ்ந்தார்கள்.
அதுக்கடுத்து 1970 அண்ணாவின் மறைவுக்கு பின்பு கலைஞர் கருணாநிதி அவர்களை முதல்வர் ஆக்கிய பெருமை எம்ஜிஆருக்கு தான் சாரும். அதற்கடுத்து கட்சி எம்ஜிஆரை திமுகவிலிருந்து விலக்கிய பின்பு எம்ஜிஆரோடு இணைந்து திமுகவில் இருந்த முன்னணி தலைவர்கள் எம்ஜிஆரோடு இணைந்து களம் கண்டார்கள். எம்ஜிஆருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் வெறும் ரசிகர்களாக தொண்டர்களாக அல்ல, திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்களாக எம்ஜிஆர் உருவாக்கிய ஒரு அந்த நல்வழி சிந்தனை பெற்ற தொண்டர்களாக அவர்கள் இருந்தார்கள். அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இப்படி வந்த ஒரு கூட்டம் வந்து சேரும் பொழுது அதில் வந்து பல்வேறு தலைவர்களை உள்ளடக்கியதாக அது இருந்தது. அப்போ ஒரு கட்சி என்பது ஒரு அரசியல் சித்தாந்தத்தை முன்னெடுத்து அந்த சித்தாந்தத்தை முழுமையாக நம்பியவர்களை வைத்து அரசியல், தமிழக அரசியல், இந்திய அரசியல், உலக அரசியல் இத்தனையும் பற்றி புரிந்து கொண்ட பக்குவம் கொண்ட தலைவர்களை தன்னகத்தே கொண்டு அவர்கள் மூலமாக பேச்சாற்றல் எழுத்தாற்றல் பெற்ற தலைவர்களை வைத்து அவர்கள் மூலமாக பட்டி தொட்டி எங்கும் சென்று கிராமந்தோறும் சென்று மக்களது உணர்வுகளோடு அவர்கள் வந்து மக்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு வளர்த்தெடுத்த கட்சிகளால் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி 50 ஆண்டுகள் தமிழகத்திலே ஆட்சி புரிகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒரு வலுவான கட்டமைப்பு, ஒரு வலுவான ஒரு சக்தி வாய்ந்த தலைவர்களை பெற்றதனால்தான் அதற்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எம்ஜிஆர் நடிகர் என்பதற்காக மட்டுமல்ல, எம்ஜிஆரை கூத்தாடி என்று சொன்னார்கள் என்று விஜய் அடிக்கடி சொல்லிக் கொள்கிறார். எம்ஜிஆர் கூத்தாடி அல்ல. நாடோடி மன்னன் என்ற படத்திலேயே பெரியாரின் கருத்துக்களை உள்வைத்து கலைஞரை விட்டுவிட்டு கண்ணதாசனை வைத்து கதைவசனம் எழுத வைத்து என்னாலும் நிற்க முடியும் என்று திரையிலே நிற்க முடியும் என்று இந்த படம் வெற்றி பெற்றால் நான் மன்னன், தோல்வியடைந்தால் நாடோடி என்று சொல்லி நாடோடி மன்னன் என்ற படத்தை எடுத்தவர் தான் எம்ஜிஆர் அவர். இப்ப திராவிட கருத்துக்களை, திராவிட சித்தாந்தங்களை அவர் வந்து உள்வாங்கி படத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டாரே ஒழிய அதை படத்தின் மூலமாக அவர் விதைத்தது அனைத்தும் திராவிட சித்தாந்தங்கள், திராவிட கருத்துக்கள். அப்ப அந்த கருத்துக்களை வைத்துதான் அவர்கள் ஒரு வலிமையான கட்டமைப்பை உருவாக்கினார்கள், வலிமையான தலைவர்களை கொண்டவர்களாக உருவாக்கினார்கள். இப்பொழுது வரக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒரு 100 கோடி, 200 கோடி, 300 கோடி இருந்தா பிரசாந்த் கிஷோர் மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அரசியல் வியூக வகுப்பாளர்களை கூட்டி வந்து பாட்டு எழுதி ஊரெங்கும் போஸ்டர் ஒட்டி சில பாட்டுகளை வைத்து சில சோசியல் மீடியாக்கள் மூலமாக தங்களை பற்றி பிரபலப்படுத்தி நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். இது வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டிக்கும் பொலிட்டிக்கல் லீடர்ஸுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இதை உணர்ந்து கொள்ளாமல் விஜய் செயல்படுகிறார் என்றுதான் ஐயநாதன் அவர்களது ஆதங்கம், உண்மையான ஆதங்கம். ஏனென்று சொன்னால் ஐயநாதன் மாதிரி
ஆதவ் அர்ஜுன் அவர்களை ஒரு அரசியல்வாதியாவும் பார்க்க முடியாதா? ஒரு கட்சியில துணை பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு, அம்பேத்கரிய சித்தாந்தங்களை பேசுறாரு.
என்ன அரசியல்வாதி அவர்? என்ன அரசியல்வாதி? என்ன அரசியல் பண்ணியிருக்காரு அவர் ஆதவ் அர்ஜுன்? அவருக்கு என்ன ஆதவ் அர்ஜுனை பற்றி இவ்வளவு தூரம் சொல்றீங்க? ஆதவ் அர்ஜுன் யாரு? Who is he? What is the background? Except மார்ட்டினுடைய மருமகன் என்ற ஸ்தானத்தை விட்டுவிட்டால் ஆதவ் அர்ஜுனனை ஒரு ஒலிம்பிக் சங்க தலைவராகவோ இல்லை ஒலிம்பிக் சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவிர பற்றாளராகவோ திமுக சேர்த்துருக்குமா? உள்ள சொல்லுங்க, திமுக சேர்த்துருக்குமா? பிஜேபிக்கு 1000 கோடி கொடுத்துருக்காங்க, திமுகவுக்கு 500 கோடி கொடுத்துருக்காங்க. இவரை வைத்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னதனால் அவர்கள் சேர்த்துக் கொண்டார்கள். அங்கிருந்து வெளியே வர்றார், அங்கே ஒன்றும் கதை நடக்கலை என்று வெளியே வரும் பொழுது அவருக்கு எந்த கட்சிக்கு போகலாம் என்று பார்த்தால் அது வந்து அடுத்து என்ன, பிஜேபிக்கு 1000 கோடி கொடுத்தவர் பிஜேபியோட லிங்க் இல்லாமல் இருப்பாரா? பிரசாந்த் கிஷோரோட லிங்க் இல்லாமல் இருப்பாரா? பிரசாந்த் கிஷோரே ஏற்கனவே மோடியினுடைய ஸ்லீப்பர் செல்லு தான், மோடியினுடைய ஸ்லீப்பர் செல்லு தான் பிரசாந்த் கிஷோர். அப்போ பிரசாந்த் கிஷோர் மோடியால் கொண்டு வரப்பட்டு, மோடியால் உருவாக்கப்பட்டு, மோடியால் வியூக வகுப்பாளராக பிரகடனப்படுத்தப்பட்டு, அவரிடமிருந்து கருத்து வேறுபாடால் பிரிந்து வந்தவர் என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்து அதன் மூலமாக எதிர்கட்சியை சேர்ந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள எதிர்கட்சிகள் மாநிலங்களுக்கு சென்று அங்கு அந்த கட்சிகளுடைய டேட்டாவெல்லாம் எடுத்து அவங்ககிட்ட பணத்தையும் வாங்கி திமுக உட்பட அவங்ககிட்ட வந்து நான் உங்களுக்கு வியூக ஸ்ட்ராட்டஜி பண்ணி தரேன், இவன் இந்த ஆள் இல்லைன்னா அவங்க ஜெயிக்க மாட்டாங்களா? அவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஜெயிக்க போகிற கட்சிகிட்டெல்லாம் போய் நான் மோடிக்கே ஜெயிக்க வைத்தவன் என்று சொல்லி 300 கோடி 200 கோடி 400 கோடி பணத்தையும் வாங்கி கொண்டு அவர்கள் டேட்டா வைத்து எல்லாம் எடுத்து அதை மோடிட்டு கொடுத்தவர் தான் பிரசாந்த் கிஷோர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவர்கிட்ட பயிற்சி எடுத்தவர் இந்த ஆதவர்ஜுனா. திமுகவோட 500 கோடி கொடுத்து அவங்க மாமனார் மூலமாக 500 கோடி கொடுத்து சேர்ந்தவர் தான் இந்த ஆதவர்ஜுனா. அப்போ அங்கேருந்து நீங்கள் அங்கே வந்து ஒரு பதவி கிடைக்கல, அங்கே பதவி, ஏன்னா திமுக எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு திமுக தெரியும். இந்த மாதிரி ஆட்களையெல்லாம் பணத்தை கொடுத்தியா வேலையை பார்த்தியா போயிட்டே இரு, அவ்வளோதான், உனக்கு என்ன அரசியல் என்று சொல்லி அனுப்பிடுவாங்க. அனுப்பிட்டாங்க. ஸோ அங்கே ஏற்பட்ட கோபம் என்ன அது? அப்போ பிஜேபி அவரை ஆட்டுவிக்கிறது. பிஜேபியின் மூலமாக திருமாவளவனிடம் புகுத்தப்பட்ட பிஜேபியின் ஸ்லீப்பர் செல் தான் ஆதவர்ஜுனா என்று நான் சந்தேகிக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, திருமாவளவனை டிஎம்கே கூட்டணியிலிருந்து பிரித்தெடுத்து வந்துவிட்டால், காங்கிரஸையும் பிரித்தெடுத்து வந்துவிட்டால் திமுக கூட்டணி ஆட்டோமேட்டிக்காக தோல்வியடைந்துவிடும். அப்போ அந்த கூட்டணியை வைத்து அதிமுக ஏற்கனவே பிஜேபிக்கு அடிமையாகி விட்டார்கள். எனவே பிஜேபி அதிமுகவை வைத்து திருமாவளவனை காங்கிரஸை வைத்து ஒரு கூட்டு கலவையை உருவாக்கி அவர்களை கண்ட்ரோலில் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா திருமாவளவனை எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய செட்பேக் அதிமுகவுக்கு வரும் என்று பல்வேறு முயற்சிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது வலதுசாரி சிந்தனையாளர்கள், RSS காரர்கள் எல்லாம் அதை செய்து கொண்டு வருகிறார்கள். அது அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியலன்னு உடனே ஆதவர்ஜுனா போன்ற ஒரு ஸ்லீப்பர் செல்லை திருமாவளவன்ட்ட பிளான் பண்ணுறாங்க. திருமாவளவன்ட்ட என்ன பிளான் பண்ணுறாங்க? ஏதோ இவர் பணம் கொடுத்து வந்திருக்கலாம், திருமாவளவன்ட்ட மாநாடு நடத்தியிருக்கலாம், சரிங்களா? வந்த உடனே துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குறாங்க. கொடுத்து மாநாடு நடத்தக்கூடிய பணம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, சரியா? அப்போ இவர் இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? உண்மையாகவே தலித் முதலமைச்சராக வேண்டும், தலித் துணை முதலமைச்சராக வேண்டும் என்ற சித்தாந்தம் இருந்தால் திருமாவளவன் விட்டு போயிருக்க முடியுமா? போயிருப்பார் அவர்? ஏன் போனார்? ஏன் திருமாவளவன் இருக்கும் போதே விஜயை கூப்பிட்டு புத்தகத்தை வெளியீட்டு விழா நடத்துகிறாரு? திருமாவளவன் கூட இருக்கும் பொழுது அரசியல் பேசாதீர்கள், புத்தகத்தை மட்டும் பற்றி பேசுங்கள் என்று சொல்லி அனுப்பிய போதும் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜயை வேங்கை வயலுக்கு வாருங்கள் என்று கூப்பிடுவதன் அர்த்தம் என்ன? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, திருமாவளவனை திமுகவிடமிருந்து பிரிக்க முடியாது என்று என்றைக்கு உணர்ந்து கொண்டாரோ அன்றைக்கு திருமாவளவனிடம் இருக்கக்கூடிய ஓட்டுக்களை திருமாவளவன் மீது பட்சாபத்தோடு பேசுவது, திருமாவளவனுக்காக பரிந்து பேசுவது என்ற முனைப்பை எடுத்து திருமாவளவனால் உருவாக்கப்பட்ட அந்த ஓட்டுக்களை தன் பக்கம் ஈர்த்து, அந்த ஓட்டுகளை பிளந்து அதை தன் பக்கம் ஈர்த்து கொண்டு போய் விஜயிடம் சேர்த்து விடலாமா என்ற ஒரு சிந்தனை தான் ஆதவர்ஜுனாவிடம் இருந்திருக்க வேண்டும். எனவேதான் ஆதவர்ஜுனா அந்த வேலையை பார்த்தார். அது திருமாவளவன் அந்த வலையிலிருந்து தப்பித்து கொண்டார் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். என்ன ஸோ அப்போ இவர்கள் வந்து வியூக வகுப்பாளர்கள். இப்போ ஒரு கட்சி இருக்கு, இப்போ விஜய் வந்து
என்ன மாதிரியான ஒரு பார்வை சார்? ஏன்னா திமுகவை எதிர்த்து யார் வந்தாலுமே இந்த மாதிரி பிஜேபி சாயம் பூசப்படுவது அப்படின்றது ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் பார்வையா?
இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் திமுக எதிர்த்து வாங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. திமுக எதிர்த்து வரக்கூடியவர்கள் இன்னைக்கு பிஜேபி எதுக்கு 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 உங்களுக்கு துப்பு இல்லையே? இன்றைக்கு கடைசி நெயிலாக
ஏன் விஜய் எதிர்க்கிறாருல்ல, ஆதவர்ஜுன் எதிர்க்கிறாருல்ல,
என்ன எதுக்குறாரு? என்ன எதிர்த்துருக்காரு?
யூஜிசி ரெகுலேஷன் எதிர்த்து போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. யூஜிசி ரெகுலேஷன் தமிழகத்தினுடைய இந்தியாவுடைய மாநிலங்களில் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களை ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு யூஜிசி டிராஃப்ட் ரெகுலேஷன் 2025 அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. This is last coffin on the central state relationship. மத்திய மாநில அரசுகளினுடைய உறவுகளில் அடைக்கப்படக்கூடிய கடைசி ஆணி அது. இதை எதிர்த்து போராட்டம் நடத்தியிருக்காங்களா? அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா?
பரந்தூருக்காக நின்னாங்களே களத்துல
என்ன பரந்தூருக்காக நின்னாங்க? என்ன என்ன பரந்தூருக்காக என்ன பண்ண பரந்தூர் விமான நிலையம் மாறி போச்சா?
நின்னாங்க இல்லைங்களா சார்? மத்திய பட்ஜெட்டை கண்டிச்சிருக்காங்க, எதிர்த்திருக்கிறாங்க, தமிழ்நாட்டை ஏமாத்திருச்சுன்னு சொல்றாங்க.
எங்க ஏமாத்தி என்ன என்ன சாதிச்சிருக்காங்க அதை சொல்லுங்க. என்ன பண்ணிட்டாங்க? இவர் போய்
இல்ல குரல் கொடுக்குறாங்கல்ல, இப்ப அந்த ஒரு சாயத்தை நம்ம அவ்வளவு எளிதா பூசிட்டு போயிட முடியாதுல்ல.
சரி, அதுக்கு கூட குரல் கொடுத்தவர் டங்ஷனுக்கு குரல் கொடுத்தாரு அவரு?
பின்னாடி
ஏன் டங்ஷன் குரல் கொடுக்கல அவரு? ஏன் குரல்? மத்திய அரசுன்னா நீங்க வந்து எதிர்ப்பை பதிவு நாங்கள் வந்து எதிர்க்கிறோம், இல்லைன்னா நாங்கள் வந்து எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு மாநில அரசுனா வலியுறுத்துறோம்னு சொல்லிட்டு மாநில அரசுனா கண்டிக்கிறீங்களா?
வலியுறுத்து.
அது என்ன? அது உங்களுடைய நிலைப்பாடே தெரியுதுல்ல. நீங்க வந்து மத்திய அரசை பார்த்து விஜய் பயப்படுகிறார், மத்திய பிஜேபியை பார்த்து அவர் பெயர் சொல்லக்கூட, மோடியினுடைய பெயர் சொல்லக்கூட பயப்படுகிறார் என்பது வெளிப்படையாக தெரியுது. நீங்க ஆதவ் அர்ஜுனா பேச்சிலேயே வந்து ஆதவ் அர்ஜுனா பிஜேபியால் ஆட்டி வைக்கக்கூடிய நபர் என்று தெளிவாக தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதுல என்ன வேற என்ன இருக்கு? அவங்களுடைய பேச்சிலேயே வித்தியாசம் தெரிஞ்சு போகுமே. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்றதுலேயே வித்தியாசம் தெரியுமே. நீங்க வேற ஒன்றும் இல்லை, இங்க வந்து ஐயநாதன் சொன்ன விஷயத்தை எடுத்துக்கோங்க. ஐயநாதன் என்ன சொல்றாரு? ஒரு கட்சி என்பது தலைவர், கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் இணைந்து ஒரு அரசியல் பிரச்சனையை பேசணும். ஓகே. ஆனா விஜய்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னா, அவர் வந்து எதற்கெடுத்தாலும் அரசியல் பிரச்சனையை கூட கொள்கை வியூக வகுப்பாளரான ஜான் ஆரோக்கியசாமி சொல்லணும், இல்லைன்னா புஸ்ஸி ஆனந்த் சொல்லணும், இல்லைன்னா வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்லணும். இந்த 3 பேர் தான் சொல்லணும் அப்படின்னா நீங்க வந்து உங்களுக்குள்ள அரசியல் நிலைப்பாடு என்ன இருக்கு? அவர்கள் 3 பேருக்கும் என்ன தகுதி? அவர்கள் 3 பேர் வந்து நீங்க சொல்லக்கூடிய கொள்கையை மக்கள்கிட்ட போய் சோசியல் மீடியா மூலமா எடுத்துட்டு போகணும். சரியா? அதுதான் அவர்களுடைய வேலை. ஆனால் உங்களுக்கு அரசியல் கொள்கையே வகுத்து கொடுப்பதே அவர்கள்தான் என்று வரும் பொழுது உங்கள்கிட்ட வந்து அரசியல் தெளிவில்லை என்பது இப்பதான் ஐயநாதனுக்கு புரிகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு உயர்மட்ட குழு ஒரு அரசியல் ஆலோசனை சொல்லக்கூடிய அளவில் ஐயநாதன் போன்ற ஆட்கள் வந்து உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா அவர் ஐயநாதன் அந்த மாதிரி போயிருக்கவே கூடாது. அவர் வந்து ஏதோ ஒரு பயிற்சி பயிலரங்கத்திற்காக கூப்பிட்டவர். அவர் வந்து சரி இவர் நல்லா வந்திருக்காரு, இவர் பின்னால் இவ்வளவு கூட்டம் இருக்கே, நம்ம இவங்களுக்கு கைட் பண்ணுவோம் என்ற நல்ல நோக்கத்தில் போயிட்டார். போய் தன் பெயரை தானே கெடுத்து கொண்டார் அவர். புரிஞ்சுட்டீங்களா? அப்படி வந்து போயிருக்கவே கூடாது. அப்ப அவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஏன்னா இவங்களுக்கு அந்த அந்த ஒரு ஆழமான அரசியல் புரிதல் கிடையாது விஜய். அந்த ஆழமான அரசியல் புரிதல் இருந்திருந்தா அரசியல் தலைவர்கள் இப்படி ஐயநாதன் மாதிரி சீனியர் தலைவர்களை இந்த மாதிரி வந்து ஒரு பயன்படுத்த முடியாத அளவுக்கு போயிருக்க மாட்டார். தானா தேடி வந்தவர் அவர். ஒரு ஏதோ கூப்பிட்டாங்க, தானா தேடி போனார். ஏன்னா ஒரு அரசியல் நிலைப்பாட்டை வியூக வகுப்பாளர்கள் எடுக்கக்கூடாதுங்க. ஒரு அரசியல் நிலைப்பாட்டை கட்சி தலைவரும் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் தான் முடிவு செய்யணும். அப்ப கட்சியினுடைய உயர்மட்ட குழு, கட்சியினுடைய செயற்குழு, கட்சியினுடைய பொதுக்குழு சேர்ந்து ஒரு ஒரு அரசியல் நிலைப்பாட்டை முடிவு செய்யும் பொழுது அதை மக்களிடம் எடுத்து செல்லக்கூடிய பொறுப்பு தான் இந்த அரசியல் வியூக வகுப்பாளர்களுக்கு இருக்கிற ஒழிய, இவர்கள் என்னமோ ஒட்டுமொத்த அரசியலே இவர்கள் தான் வகுத்து கொடுக்கிற மாதிரி விஜய் வச்சிருக்காப்புல அப்படின்னா அது எந்த அளவுக்கு அது வந்து ஒரு ஒரு வீக்கான ஒரு ஃப்ரஜைலான கட்சியாக விஜயனுடைய கட்சி இருக்கிறது என்பது தெரிகிறது. ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் அனைத்து பிரச்சனை
ஆதவ் அர்ஜுனா விஜயை சந்திச்ச பிறகு உடனே பொறுப்பை ஏற்றுக்கிட்ட பிறகு உடனே திருமாவளவனை போய் சந்திக்கிறாரு. அதையும் நீங்க சந்தேகப்படுறீங்களா? ஆரோக்கியமான அரசியல், நாகரீக அரசியல் அப்படின்னு சொல்றாங்க.
என்ன அரசியல் என்ன அவர் வந்து திருமாவளவனை போய் சந்திக்கிறாரு, திருமாவளவன் அவர் வாழ்த்து சொல்றாரு, அது வந்து அரசியல்ல ஒரு நாகரிகம் தான். ஆனா அந்த சந்திப்பினுடைய நோக்கத்தின் பின்னணியில் என்ன இருக்குன்னா, திருமாவளவனது ஓட்டுகளை திருமாவளவனிடமிருந்து பிரித்தெடுத்து விஜயிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சதி திட்டம் இருக்கிறது. இதுதான் அவருடைய அந்த வேலையாக தெரிகிறது ஒழிய, இவர்கள் வந்து இந்த திருமாவளவனை திமுக கூட்டணியிலிருந்து பிரிக்க வேண்டும், திருமாவளவனுக்கு அங்கே வந்து சரியான சீட்டுகள் கிடைக்காது, உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்காது, எங்களிடம் வாருங்கள் என்று அவர்களை உடைத்தெடுத்து கொண்டு வர வேண்டும். இதுதான் வந்து அவருடைய ஸ்ட்ராட்டஜி. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுடைய கொள்கையின் பால் ஈர்க்கப்பட்டு, உங்களுடைய நடவடிக்கையின் பால் ஈர்க்கப்பட்டு, கட்சி தலைவரது செயல் திட்டத்தின் பால் ஈர்க்கப்பட்டு வரக்கூடிய ஒவ்வொரு sections, cross section of the people வந்து தன்னைத்தானே தேடி வரணும். இங்க என்ன இருக்கு? இது வந்து வெர்டிக்கல் ஸ்ட்ரக்சர். அதாவது விஜய், அதுக்கடுத்து புஸ்ஸி ஆனந்த், அது கீழே எல்லாரும். இது எப்படி வந்து இது கட்சியா இருக்கும்? இது கார்பரேட் கம்பெனியா தான் இருக்கும். இது எப்படி கட்சியா இருக்கும்? இது ஒரு அரசியல் கட்சியா எப்படி இருக்கும்? அரசியல் கட்சி அப்படின்னா வந்து விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பணம் இருக்கு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அரசியல் இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் பணம் வேணும், பணம் இருக்கு. அடுத்து வந்து பாப்புலாரிட்டி வேணும், சினிமா பாப்புலாரிட்டி விஜய்கிட்ட இருக்கு. இந்த ரெண்டும் போதுமா?
அதுக்கடுத்து என்ன வேணும்? கொள்கை வேணும், தத்துவம் வேணும், கொள்கையினுடைய தெளிவு வேணும். அப்ப இந்த இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவையோ ஏற்கனவே இருந்த அதிமுகவையோ அகற்றிவிட்டு விஜயனுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் வைத்தெடுத்து வைத்திருக்கக்கூடிய சித்தாந்தத்தை தாண்டி என்ன மக்களை கவரக்கூடிய சித்தாந்தம் உங்களிடம் இருக்கிறது? ஏற்கனவே ஆல்ரெடி சாதிச்சுட்டு போயிட்டாங்க அந்த தலைவர்கள். இப்போ காமராஜரா இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், அம்பேத்கரா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், எல்லாருமே அவர்கள் காலத்துல அவர்கள் என்ன செய்ய முடியுமோ அதை நல்லதை செய்து விட்டு சென்று விட்டார்கள். நீங்க வர்றவங்க நீங்க என்ன சித்தாந்தத்தை முன்வைக்கிறீங்க? எப்படிப்பட்ட அவர்களை தாண்டி இந்த தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கு உங்களிடம் இருக்கக்கூடிய திட்டம் என்ன? இது கூட ஜானாரோக்கியசாமியும் ஆதவர்ஜுனாவும் தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அவர்களுக்கே ஓட்டு போயிட்டு போடலாம், உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? அவர்கள் பொலிட்டிக்கல். அப்ப உங்கள்கிட்ட என்ன உங்கள்கிட்ட வந்து அரசியல் தலைவர்கள் யார் இருக்கா எக்ஸப்ட் புஸ்ஸி ஆனந்த் தவிர? பணம் வைத்திருக்கக்கூடிய ஆதவர்ஜுனா உங்கள்கிட்ட இருக்காரு, பணத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய ஜானாரோக்கியசாமி உங்கள்கிட்ட இருக்காரு. அவர்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போவாங்க. ஆனா உங்கள்கிட்ட என்ன கருத்து இருக்கிறது? உங்கள்கிட்ட என்ன அரசியல் கருத்து இருக்கிறது? மத்திய அரசை, மத்திய அரசினுடைய பாசிச அரசை எதிர்த்து போராடக்கூடிய சித்தாந்தம் என்ன இருக்கு? மாநில திமுக அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய வல்லமை உங்கள்கிட்ட என்ன இருக்கு? இதுதானே மக்கள் பார்ப்பாங்க. திமுக அரசை தாண்டி மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய திட்டம் உங்கள்கிட்ட என்ன இருக்கு? அதிமுக அரசை தாண்டி சமூக நல திட்டங்களுக்கு நான் வந்தால் இதை செய்வேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பக்குவம் உங்ககிட்ட எங்க இருக்கு? இதையும் பொலிட்டிக்கல் வியூக வகுப்பாளர்கள் சொல்லி அதை வந்து விஜய் வாமிட் பண்ணணும் அப்படின்னா அது சினிமாவில் நடிச்சு போயிடலாமே. சினிமாவில் கதையாசிரியர்கள், டைரக்டர்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்களே, நல்லா கதை சொல்லுவாங்கல்ல, அவங்கள வச்சுக்கலாமே. நீங்க எத்தனை சினிமா எடுக்கிறாங்க? அப்ப ஒரு அரசியல் கட்சி என்பது அரசியல் தலைவர்கள், அந்த தலைவருக்கு முதல்ல அரசியல் புரிதல் வேண்டும். அரசியல் ஒவ்வொரு நிலைப்பாடுகளையும் அரசியல்ல இதுதான் இந்த மக்களை முன்னேற்றத்திற்கு இட்டு செல்லும், இதுதான் இளைஞர்களை அடுத்த நிலைக்கு இட்டு செல்லும், இதுதான் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும், இதுதான் தன்னை நம்பி வரக்கூடிய இளம் பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை கட்டமைக்கும், இதுதான் நம்மை நம்பி வரக்கூடிய ஏழை எளிய பாட்டாளி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கும், இதுதான் நம்மை நம்பி வரக்கூடிய மீனவர்களுக்கு, இதுதான் நம்மை நம்பி வரக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய அளவில் விஜய்க்கு என்ன அரசியல் சித்தாந்தம் இருக்கிறது? பெரியார் செய்ததை, அண்ணா செய்ததை திமுக செய்து, அதிமுக செய்து, காமராஜர் செய்ததை காங்கிரஸ் செய்து, பிஜேபி செய்து, இவர்கள் செய்ததை எல்லாம் இவர்களெல்லாம் தலைவர்களாக வழிகாட்டியாக நீங்கள் கொள்ளும் பொழுது நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதற்கான திட்டம் என்ன? அதை வடிவமைத்து கொடுப்பதற்கு தான் வியூக வகுப்பாளர்கள் என்று சொன்னால் அது தவறான புரிதலின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. வியூக வகுப்பாளர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்தவனை தங்கள் கொள்கைகளை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறது, தங்கள் கொள்கைகளை பாட்டுகள் மூலமாக மக்களிடம் கொண்டு சேர்ப்பது, சோசியல் மீடியாக்கள் மூலமாக, பிரிண்ட் எலக்ட்ரானிக் மீடியாக்கள் மூலமாக தங்கள் கொள்கைகளை, தலைவர் சொல்லக்கூடிய கொள்கைகளை, கட்சியினுடைய கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது, எதிர்த்து போராடக்கூடியவர்களது, அதாவது எதிர்கட்சியை சேர்ந்தவர்களது கொள்கையினுடைய வல்னரபிலிட்டிஸ், அதாவது அந்த அவர்களது பிரச்சனைகளை, எதிர்கட்சிகளது வீக்னஸை மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணி காண்பிப்பது, எதிர்கட்சிகள் வகுக்கக்கூடிய வியூகங்களை உடைத்தெறிவது, அதற்கேற்ற ஆப்போசிட் ஆல்டர்னேட்டிவ் வியூகங்களை வகுத்து கொடுப்பது, அதை மக்களிடம் கொண்டு பிரபல்யப்படுத்துவது, இதுதானே. ஆனா இதையெல்லாம் செய்வதற்கு ஒரு பொலிட்டிக்கல் டெவலப்மெண்டல் பாலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உங்களுக்கு வேணும். அது யாரு? அது நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். உங்களை நீங்கள் தயார்படுத்த வேண்டும். உங்களிடம் சேரக்கூடிய அரசியல் தலைவர்கள் அப்படிப்பட்ட பக்குவம் கொண்ட அரசியல் தலைவர்களாக, சித்தாந்தங்களை தெளிவு பெற்ற அரசியல் தலைவர்களாக, உங்கள் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் வெறும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வைத்துக் கொண்டு நீங்கள் கட்சி ஆட்சியில் அமர்த்தி விட முடியாது. அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் தான் ஜெயிச்சிருக்கணும். போட்டியிட்ட 4 தொகுதியிலும் டெபாசிட் காலி பிரசாந்த் கிஷோருக்கு. அப்ப பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்பது ரோல் வந்து, அந்த ரோல் வந்து execution role, developmental politics, political சித்தாந்தம், பொலிட்டிக்கல் ஐடியாலஜி, ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் தெளிவான பார்வை, தீர்க்கமான பார்வை. இந்த பார்வையை பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கொடுக்க முடியாது. அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்களால் தான் அதை தர முடியும். அங்கதான் நிலையா நிற்க முடியும். திமுகவை எதிர்க்க வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டும், நாம் தமிழரை எதிர்க்க வேண்டும், பிஜேபி எதிர்க்க வேண்டும், காங்கிரஸ் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் உங்களது கருத்து என்ன, உங்களது சிந்தனை என்ன, உங்களது செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்ற சித்தாந்த தெளிவு விஜய்க்கு இருக்க வேண்டும். அப்பதான் வந்து நீங்க வந்து உங்க சித்தாந்தத்தை நீங்கள் தான் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதை எடுத்துக்கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறது தான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜினுடைய வேலை. நீங்க சொல்வதை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதான் அவங்க வேலை. ஆனா அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்பதாக இருந்தால் நீங்க வந்து அரசியலில் சோபிக்க முடியாது, நீங்கள் அரசியலில் ஜெயிக்க முடியாது. ஓடலாம், நீங்க வந்து ஊர்வலம் போகலாம், நடைபயணம் போகலாம், எல்லாம் நடக்கலாம். நடைபயணம் போன அண்ணாமலை தமிழகம் முழுக்க ரஜகத துரகாதிபதிகளை வைத்துக்கொண்டு நடைபயணம் சென்று வந்த அண்ணாமலை கூட்டத்தோடு கூட்டமாக, இதுவரைக்கும் அண்ணாமலை அவருடைய செல்வாக்கை நிரூபிக்கல.
எல்லா கட்சியும் சேர்ந்து 18.5%. அது போன 2014 பாராளுமன்ற தேர்தலையும் அதே 18.5% எடுத்த கட்சி தான் பிஜேபியினுடைய என்டிஏ கூட்டணி. இன்றைக்கும் அதே 18.5% தான். இதுதான் அவங்களுடைய மேக்சிமம் கெப்பாசிட்டி. அப்போ வியூகம் போகலாம், நடைபயணம் செல்லலாம், மக்களை சந்திக்கலாம். ஆனால் பொலிட்டிக்கல் அரசியல் தெளிவில்லாமல், சித்தாந்த தெளிவில்லாமல், கருத்துக்களை நாம் தலைவன் என்ற நிலையில் இருக்கக்கூடிய விஜய் தன்னை சுற்றி வைத்திருக்கக்கூடிய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், பக்குவம் பெற்ற அரசியல் தலைவர்களை பக்கத்தில் வைத்துக் கொள்ளாமல் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த பணம் வைத்திருப்பவர்கள், இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுபவர்கள், இந்த ஐடியில் விளையாடுபவர்கள், இவர்கள் எழுதி கொடுப்பதுதான் அறிக்கை, இவர்கள் சொல்படிதான் அறிக்கை வரணும், இவர்கள் சொல்படிதான் ட்விட்டரில் ஹேண்டில் போடணும், இவர்கள் சொல்படிதான் நம்ம வந்து இங்கே சந்திக்கணும், இந்த அரசியல் நிலைப்பாட்டை ஏற்று பேசணும், இந்த அரசியல் நடவடிக்கை எடுக்கணும்னு விஜய் செயல்பட்டால் அது விஜய்க்கு வெற்றியை பெற்று தராது என்பதை விஜய் உணர வேண்டும் என்பதை தான் இவர் வந்து ஐயநாதன் அவர்கள் வலியுறுத்துகிறார் என்றுதான் நான் கருதுகிறேன்.
சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you.